Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. ஒரு எட்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஆயிரத்தி ஐநூறு அடி தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. கிழக்கு தெற்கு ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸுங்க. ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. சமசதுரமாக பாக்ஸ் மாதிரி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவாக வந்துருங்க. இந்த பூமி தானுங்க. மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த எட்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு தெற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸு, பஸ் ரூட்டில் இருக்குதுங்க. வீடுகளை பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு சைடு ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் மூணு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதுங்க. இதில் உங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர் வேணாலும் பிரித்து தர்றாங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்கிறங்காட்டி பிரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அருமையான ஏரியாங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க இந்த பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த ஃபென்சிங் தெரியுது பாருங்க, அது மட்டும் லேண்டுங்க. இந்த அளவுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. இந்த பூமியும் இருக்குதுங்க, வேறு பூமியும் இருக்குதுங்க. நீங்கள் வரும்போது ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிட்றேங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்துங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.